வணக்கம், Naan Cinema Rasigan. நெல்சன் வெங்கடேசனுடைய டைரக்ஷனில் அதர்வா முரளி, நிமிஷா சஜயன் இவங்கெல்லாம் நடிச்சு இப்போ தேட்டரில் ரிலீஸ் ஆகிருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு கிரைம் த்ரில்லர் படம் தான் DNA. இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை கடத்தல் இதை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட கதை தான் அது. நம்ம பேப்பரில் செய்திகளெல்லாம் அடிக்கடி பார்த்துருப்போம், ஒரு ஆஸ்பத்திரியில் குழந்தை கடத்தப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு. இது எங்கே நடக்குது, எப்படி நடக்குது, இதுக்கு பின்னாடி என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலிங்காக பேசின படம் தான் இது. வந்து ஒரு கிரைம் த்ரில்லர் படம்னு மட்டும் சொல்ல முடியாது, ஒரு எமோஷ்னல் ஃபேமிலி ட்ராமா அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துடைய கதை எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னா, சேத்தனுக்கு ஒரு அழகான ஒரு குடும்பம் இருக்குது. அதில் ரெண்டு பசங்க இருக்கிறாங்க. அந்த மூத்த பையன் தான் நம்ம அதர்வா. ஒரு காதல் தோல்வி, அதனால் எப்போவுமே தண்ணி அடிக்கிறார், தம் அடிக்கிறார், இந்த மாதிரி ஒரு கேரக்டராக இருக்கிறாரு. குடும்பத்தில் அவருக்கு கெட்ட பேர். கட் பண்ணால் நிமிஷா சஜயன் அவங்க தான் கதாநாயகி. அவங்களுடைய குடும்பத்தை காட்டுறாங்க. அங்கே அந்த பொண்ணுக்கு அலையன்ஸ்லாம் வராங்க. இந்த பொண்ணுக்கும் திருமணம் நடக்காமலே தள்ளி தள்ளி போகுது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ரொம்பவே ஒரு துடுக்குத்தனமான கேரக்டராக இருப்பாங்க. அதே சமயத்தில் ரொம்ப ஒரு இன்னோசண்டான ஒரு ஆள். நம்ம ஹீரோ வந்து டி அடிக்ஷன் சென்டரில் போய் தன்னை சரி பண்ணிக்கிட்டு வந்துடுறாரு. இப்போது இவருக்கும் அந்த நிமிஷா சஜியனுக்கும் திருமணம் நடக்குது. இப்படி மகிழ்ச்சியாக வாழ்க்கை லீட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு குழந்தையும் பிறகுது. அந்த குழந்தைய கொண்டு வந்து தாய்கிட்ட பசியாத்துறதுக்காக கொடுக்குறாங்க. அந்த தாய் அந்த குழந்தைய வாங்கிட்டு இது என்னோட குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி அடம்பிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஹீரோ என்னென்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்தார் அப்படிங்கிறத அந்த படத்துடைய மொத்த கதையும், கதாநாயகன் கதாநாயகியுடைய கேரக்டர் என்ன அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக அந்த முதல் 10 நிமிஷத்தை டேரக்டர் எடுத்துக்கிறாரு. அடுத்து ஒரு 30வது நிமிஷத்தில் அந்த பாட்டியம்மா வராங்க. அங்கேயே அந்த படம் சூடு பிடிக்கிறது. அதர்வாவுடைய நடிப்பு ரொம்பவே சூப்பராக இருந்தது. குழந்தைய காணாமல் அவர் தவிக்கிறது, அதை தேடி பயணிக்கிறதுன்னு ஒரு சிறப்பான ஒரு நடிப்பு கொடுத்துருப்பார். அதே போல் நிமிஷா ஒரு அல்டிமேட்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸு. நம்ம பழைய நடிகை சரிதா மாதிரி ஒரு பாட்டியம்மா வருவாங்க. அவங்களுடைய வேலையே ஹாஸ்பிட்டலில் போய் இந்த மாதிரி குழந்தைகளை கடத்துறது தான். ஒரு கம்பு பையை கொண்டு வருவாங்க, முறுக்கு, சிப்ஸ் இந்த மாதிரி வியாபாரம் பார்த்துட்டு வருவாங்க, மிரட்டி விட்டுப்பாங்க. பாலாஜி சக்திவேல் ஒரு சூப்பரான ஒரு ரோல் அவருக்கு. அவர் ஒரு போலீஸ் ஏட்டா வராரு. படம் முழுக்க அந்த ஹீரோ கூட பயணம் செய்கிறாரு. ஒரு மெயின் வில்லன் ஒருத்தர் வராரு, சூப்பர். அவர் வந்து பெரிய அலட்டையிலே இல்லாத ஒரு ரோல் அது. கிளைமேக்ஸ்லாம் ரொம்பவே அல்டிமேட்டாக இருந்தது. ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு லேபர் வார்டில் என்னென்ன மாதிரியான ப்ரொசீஜர்லாம் வச்சுருப்பாங்க, ரொம்ப டீட்டெயிலிங்காக சொல்லியிருப்பாங்க. ஆக்சுவலாக குழந்தை பெறுதல் அப்படிங்கிறது வந்து ஒரு இயல்பான ஒரு விஷயந்தான். அது எப்படி ஒரு அந்த கணவன் மனைவி ஒரு தர்ம சங்கடத்துக்கு உள்ளாக்கி இந்த சமூகம் எப்படி அவங்கள டீல் பண்ணுது அப்படிங்கிற விஷயத்தையும் ரொம்ப அழகாக பேசியிருப்பாங்க. அதுக்காக அவங்க கோயிலுக்கு போகிறது, அப்புறம் அந்த ஃபெர்டிலிட்டி சென்டர் அங்கே போகிறது, இப்படி இந்த மாதிரியான நிறைய விஷயத்தை அந்த படம் பேசியிருக்கும். இந்த சமூகத்தின் ஒரு கண்ணாடி தான்.
ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான படம் இது. கண்டிப்பாக குடும்பத்தோடு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.